இந்த யாழ் தமிழ் கட்சிகளில் உடனடியாக சொல்லுவீங்கன்னா கட்சியின் தீர்மானங்களுக்கு முரணாக செயற்பட்டால் நாங்கள் எவ்வளோ காட்டு நடவடிக்கை எடுப்போம். அது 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 வந்து ஒரு இப்போ இப்போ இன்னும் கூடிக்கொண்டு போகுது கட்சிகளுக்குள்ள.
ஆம்,
ஏனென்று சொல்லி சொன்னால், அதாவது வந்து ஏதாவது ஒரு ஆள் வந்து ஒற்றுமையாக செய்யுங்கோ அல்லது இணையுங்கோ அல்லது இதென்று சொல்லி யாராவது ஒரு ஆள் கதைச்சா அது எங்களுக்கு வேணாம். அப்படி ஒரு சில கட்சி ஒரு சில அப்போ இப்படியான சந்தர்ப்பங்களில் நான் ஒரு விடயத்தை உங்களுக்கு இதில் மக்கள், அதாவது வந்து நான் இந்த கட்சியும் சாராமல் தான் இதில் இருந்து உங்களோட கதைச்சு கொண்டிருக்கிறேன். அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், தமிழ் மக்களினுடைய விருப்பம் என்னவா இருக்குதுன்னு சொல்லி சொன்னால், அதாவது வந்து தமிழ் தேசிய கட்சிகள் ஒற்றுமையாக பயணிக்கணும்.
நீங்கள் சொல்வது சரி. ஆனால் நாங்கள் கடந்த கால வரலாற்றை பார்த்தால் ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றங்களிலும் இது பிரச்சனைகள் இருக்கின்றன. யாழ்ப்பாணம் உள்ளூராட்சி யாழ்ப்பாண மாநகர சபையிலே கடந்த அந்த காலப்பகுதியிலே எத்தனை தடவைகள் மேயர் மாறி இருக்கிறார், அதை பார்த்துக்கொள்வோம். ஒரு மேயர் வருவார், இன்னொரு மேயர் போவார், ஒரு ஆள் வருவார், இன்னொரு போவார்.
என்னென்ன மயூரன்
நான் சொல்கிற அடிப்படையிலே, அதாவது மக்கள் ஒரு திருப்பியும் நீங்கள் சொன்னது போல மீண்டும் ஒரு வாய்ப்பை வழங்கி இருக்கின்றார்கள். நீங்கள் சிந்தியுங்கோன்னு சொல்லி ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு செய்தியை சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் அந்த கடந்த கால வரலாற்றை பார்த்தால் எங்களுக்கு விளங்குகின்றது, ஒற்றுமை என்பது இல்லாத ஒரு சமூகமாக தமிழ் சமூகம் இருக்கின்றது.
அதான் என்னன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் எப்படி இழந்து போயிருந்த நாங்கள், அதாவது வந்து முப்பது வருட போர், அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் பாராளுமன்றத்தில் ஒற்று ஒற்றுமையாக குரல் கொடுத்து கொண்டு வந்து எங்கட தமிழ் தேசியத்தை நிலைநிறுத்தி கொண்டு வந்து நாங்கள் இன்றைக்கு மூன்று சீட்டை கொடுத்து, அதாவது நாங்கள் எங்கள்கிட்ட தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் பாராளுமன்றத்துக்குள்ள குறைக்கப்பட்டு இன்றைக்கு எங்கட பிரச்சனையே என்னென்று சொல்ல சொல்கிற அளவுக்கு ஒருத்தரம் இல்லாத நிலைமையில எங்கட எங்க எல்லாரும் நீங்கள் சொன்ன எல்லாம் சமத்துவம் ஒற்றும் அங்கால வேற மாதிரி ஈக்குவாலிட்டியில போய் நாங்கள் எங்கட முழு எங்கட முழு சுயநிர்ணயம் உரிமை எல்லாத்தையும் கொண்டு அட அடமானம் வச்சு போட்டுருக்கிறோம்.
ம்
அப்போ இந்த சந்தர்ப்பத்தில் இப்படி ஒரு தேர்தல் வந்து மக்கள் வந்து இப்படி ஒரு விடயத்தை முன் வச்சிருக்கிறார்கள். அதாவது ஒற்றுமையாக தமிழ் தேசிய கட்சிகளுக்கு கூடுதலான வாக்கை கொடுத்துருக்கிறார்கள். அடுத்ததாக பல பாராளுமன்ற சாரி மாகாண சபை தேர்தல் வரக்கூடிய சான்ஸ் இருக்குது. அதாவது வந்து இந்தியாவினுடைய ப்ரெஷர் அப்படியும் தேசிய மக்கள் சக்திக்கு இருக்குது. அதாவது ப அடுத்த கட்ட நடவடிக்கையாக வடமாகாண சபை தேர்தல் வரப்போகுது, கிழக்கு மாகாண சபை தேர்தல் வரப்போகுது. இதில் நாங்கள் என்ன திருப்பி நாங்கள் இவர் தேசிய மக்கள் சக்தியோடு இணைஞ்சு போட்டு திருப்பி நாங்கள் சொல்லுவோமா, இல்லை நாங்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்க வேண்டாம் தேசியம் என்று வருகின்ற பொழுது நீங்கள் இருக்கிற வாக்கு வங்கியையும் குறைச்சிடுவோம். அவை இதில் வந்து ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும், தமிழ் தேசிய கட்சிகள் ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும் என்பது ஒரு இன்றியமையாத விஷயம். தற்பொழுது காணப்படுகின்ற இந்த இப்படியான சூழ்நிலையிலும் எங்களுடைய சிறுபான்மையின மக்களுடைய உரிமைகள், தமிழ் சிங் முஸ்லிம் மலையக மக்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படாமல் தேசிய மக்கள் சக்தி அவர்களோடு ஆட்சி அமைப்பதற்காக நாங்கள் திரும்பவும் இணைந்து இந்த ஒரு விடயங்கள் நடக்காமல் காணி அபகரிக்கப்பட போகின்றது. மூன்று மாதங்களுக்குள் ஆறாயிரத்தி நா ஐயாயிரத்தி நானூறு ஏக்கர் காணி, ரெண்டு ஏக்கர் காணியை விடுவித்துவிட்டு ஐயாயிரம் ஏக்கர் காணியை பறிக்கிறார்கள். அங்கே ஒரு இடத்திலே கா சோதனை சாவடியை எடுத்துவிட்டு இங்கே வடக்கு கிழக்கே நான் க- கடந்த தவணை கார்லே சென்ற முழு மு- பல இடங்களிலே சோதனை சாவடிகள் நிறுவப்பட்டிருக்கின்றது.